இந்த புதிய அரசாங்கம் ஒரு அரசியல் அமைப்பினுடைய புதிய அரசியலமைப்பு உருவாக்கும் பணிகளை நடத்தி நடத்துவதை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. தாங்கள் புதிய ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வருவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எவ்வாறாக அந்த அரசியலமைப்பு அமையும் என்று சில அறிகுறிகள் சொல்லியிருந்தாலும் கூட, அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் பதினெட்டு காலப்பகுதியிலே வரைவு செய்த தாங்களும் இணங்கிய அந்த அரசியலமைப்பினுடைய புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதாக அந்த பணிகளை முன்னெடுக்கிறதாக ஜனாதிபதி சொல்லியிருந்தாலும் கூட, தற்பொழுது அவங்களுடைய என்ன நிலையிலே மனநிலையிலே இருக்கிறார்கள் என்றது கூட தெரியாது. அந்த வகையிலே மத்திய குழுவிலே ஒரு தீர்மானம் எடுத்து அரசாங்கத்துக்கு பாரிய அழுத்தங்களை கொடுக்கிறதுக்கு, அதாவது புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரும் பணியை வேகப்படுத்தி துரிதப்படுத்தி அதை செய்ய வேண்டும் என்றதும், அதே போல அந்த அரசியல் அமைப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்றதை பற்றி பல செயல்பாடுகளை தமிழரசு கட்சி கடந்த எழுபத்தி நாலு வருடங்களாக எழுபத்தைந்து வருடங்களாக முன்னெடுத்திருக்கு. அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு தெரியும், வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் நடைபெறாமல் இருக்கின்றது. உண்மையிலே அரச ஊழியர்களாக இருந்த பலர் பல கஷ்டங்களை முகம் கொடுத்தார்கள். என்றால் சம்பளம் இல்லாமல் ஒரு சில மாதங்கள் நோபேயிலே இருந்து சம்பளம் இல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு சூழல். அதனைத் தொடர்ந்து தாங்கள் வேட்பாளர் என்ற அடிப்படையிலே சில ப அந்த அந்த பிரதேசத்திலே வேலை செய்ய முடியாமல் பக்கத்து, அதாவது உதாரணமாக தாங்கள் தங்களுடைய அந்த தாங்கள் கடமை புரியும் பிரதேச செயலகமோ இல்லாட்டி கல்வி வலயமோ இல்லாட்டி மாவட்டத்தை தாண்டி வெளி மாவட்டங்களிலே வெளி வலயங்களிலே வெளி பிரதேசங்களிலே வேலை செய்ய வேண்டியது போன்று பல கஷ்டங்களை முகம் கொடுத்திருந்தார். இவ்வாறானவர்களுக்கு நாங்கள் ஒரு முன்னுரிமை வழங்கி ஆக வேண்டும் என்றது ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சி ஒரு ஆரோக்கியமான பாதையிலே செல்கின்றது. சிலருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஒழுக்காட்டுகள் எல்லாம் எடுக்கிறது ஒரு கட்சி என்றுன்னா கட்டுப்பாடு இருக்க வேணும். சிலர் முட்டாள்தனமான வாதங்களை எல்லாம் முன்வைப்பார்கள் ஒழுக்காட்டு சம்பந்தமாக. ஆனால் ஒரு கட்சி என்றால் ஒழுக்கமாக ஒரு கட்சி முன்னெடுக்கப்பட வேணும். அந்த நாட்டினுடைய தெற்கிலே அரசியலை பார்த்தால் ஜனாதிபதி அவர்கள் ஒரு நேற்று ஒரு களுத்துறை மாவட்டத்திலே ஒரு கூட்டத்திலே பல கேள் பல பல விடயங்களை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி அவர்கள் இனி வருங்காலங்கள் அவரும் மனதிலே பதிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விடயம், தற்பொழுது அவர் ஜனாதிபதி. முந்தைய கால பகுதியிலே போல நாட்டிலே நடக்கிற பிரச்சனைகளை மேடையிலே வந்து சொல்லி போட்டு போறதுன்றது மட்டும் போதாது. எங்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனை தெரியும். நேற்று பார்த்திருந்தால் எழுபத்தி மூன்று ஆயுதங்கள் பிரிசன் இராணுவத்திலே இருந்து களவு போனதுண்டு. எல்லாம் களவு போனென்றால் இதுக்கு உடனடியாக குழுவை அமைத்து இதுக்கான நடவடிக்கை எடுக்க வேணும். மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல ஊழல்வாதிகளை அவங்கள் என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர் என்றதை சொல்லிக்கொண்டு இன்னும் அதிகமான உயர் பதவிகள் அடைவதற்கோ இல்லாட்டி அவங்கள் தங்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்கிற வகையான செயல்பாடுகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. அந்த வகையிலே கடந்த காலத்திலே அரசாங்கங்கள் கட்சி சார்ந்த அரசியலை முன்னெடுத்தது போல தற்பொழுது என்பிபி அரசாங்கம் சில முன்னெடுப்புகளை செய்யக்கூடிய செய்து கொண்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இது ஆரோக்கியமான விடயம் அல்ல. ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் சொல்றார் எல்லா கட்சியிலும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்று. ஆனால் மாவட்டத்திலே பிரச்சனைகளுக்கு நீதி வேண்டுமென்று பேசும் அதிகாரிகளை பழிவாங்கும் செயல்பாடு நடக்குது. அது அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியாக தற்பொழுது ஜனாதிபதியாக செயல்பட்டு இந்த விடயங்களுக்கு சரியான முடிவுகளை எடுத்து தர வேண்டும் என்பதை இந்த இடத்தில் சொல்லுகிறேன். நன்றி.